Good morning friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க தினமும் என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? செப்பனியா 3வது அதிகாரம் 16வது வசனம். எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். சோ எருசலேமை பார்த்து என்று சொல்லும் போது அந்த இடத்துல உங்க பேரை போட்டுக்கங்க. சீயோனை பார்த்து என்று சொல்லப்படுகிற இடத்துலயும் உங்க பேரை போட்டுக்கங்க. உன் கைகளை தளர விடாதே, பயப்படாதே, தளர விடாதே. சோ இந்த நாளில எந்த காரியத்தை நீங்க செய்தாலும் பயப்படாதீங்க. ஆண்டவர் கூட உங்க இருப்பாரு. தளர விடாதீங்க. ஐயோ பயமா இருக்குதே, நான் என்ன செய்வேன், பதட்டமா இருக்குதே, எதுவுமே வேணாம். ஆண்டவர் கையில கொடுத்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. ஆண்டவர் பார்த்துப்பாரு. தளர விடாதே. உங்களுடைய எண்ணங்களையும் தளர விடாதீங்க, உங்களுடைய கைகளையும் தளர விடாதீங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். எருசலேமை பயப்படாதே, சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்று சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, ஒரு ஒருத்தருக்காக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வேலைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலைக்கு புறப்பட்டு போகும் ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் போறவங்களுக்கும் ஆண்டவரே, ஆபீஸ் போறவங்களுக்கு, கம்பெனிக்கு போறவங்களுக்கு, தன்னுடைய பிசினஸ்க்காக போறவங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே பயப்படாதபடி, தளர விடாதபடி தங்களுடைய மனசை ஆண்டவரே அவங்க தொடர்ந்து உம்மை நோக்கி பார்த்து இதுக்குள்ள கடந்து போக உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எல்லாமே நல்லபடியா முடிட்டு ஆண்டவரே அவங்களுக்கு இந்த நாளில முக்கியமா அவங்க கையிட்டு செய்கிற ஒரு ஒரு வேலைகளிலும் யார்கிட்ட போய் அவங்க பேசணும்னு இருக்கிறாங்களோ ஆண்டவரே பயப்படாதபடி தளர விடாதபடி அவங்களுடைய நோக்கங்களை கர்த்தர் கூட செல்ல விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிசினஸ் செய்கிறவர்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை நீங்க தர விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன், முதியவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. அவங்களுக்கு ஆண்டவரே நீரே ஆண்டவரே துணையா இருந்து நீர் அவளை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவ ஆவியானுடைய கரம் அவர்களை காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடுவீராக. எந்த கவலைகளும் கஷ்டங்களும் அவங்களை சூழ்ந்து கொள்ளாதபடி காத்துக்கொள்ளுங்க. வீட்டுல இருக்கிற ஒரு ஒருத்தருக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. முடியாமல் வியாதியா இருப்பார்களானால் அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். எந்த மெடிசன் சாப்பிடுது, எனக்கு உடம்பு சரியில்லையே, நான் கலக்கமா இருக்கிறேனே, ஐசியூல இருக்கிறேன் ஆண்டவரே, அப்படிலாம் புலம்பிட்டு இருக்கிறாங்கனாக்கா இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய ரத்தத்தினாலே நீர் இறங்கி ஆண்டவரே அவங்க பயப்படாதபடி, அவங்க கைகளை தளர விடாதபடி அவங்களுக்கு ஏதாவது உற்சாகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். பலத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவே என்று யாரெல்லாம் நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா.
உம்முடைய நாமத்தை யாரெல்லாம் ஆண்டவரை கூப்பிடுறாங்களோ அவங்க கூட நில்லுங்க இயேசு சுவாமி. அவங்க பயப்படாதபடி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர் கூட இருந்து வழி நடத்துங்க. வெளிநாடுகளிலே ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே தனிமையில இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதுமானவராய் இருந்து பயப்படாதபடி ஆண்டவரே அவங்களுடைய வேலைகளை அவங்க செய்ய அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரா இருந்தாலும் எல்லா வாலிப பிள்ளைகளுக்கும் சிறிய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் துணையா இருந்து உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இரவு நாங்க தூங்கும் போது ஆண்டவரே நல்ல ஒரு சமாதானத்தோடு உமக்கு நன்றிகளை செலுத்தி விட்டு நாங்க தூங்க உதவி செய்யுங்க. இந்த ஜெபம் அநேகருக்கு ஆண்டவரை கொண்டு போய் சேரட்டும் அப்பா. கேட்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜெபம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பயப்படாதபடி உங்களுடைய கரங்களை தளர விடாதபடி காத்துக் கொள்வாராக. God bless you all. Thank you so much. Have a blessed day.